நண்பர்களுக்கு வணக்கம். நாம் பார்த்துட்ருக்கிறது கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்க ஏரகரம் கந்தசுவாமி திருக்கோயிலுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே நமக்கு ஏற்றம் தாங்க. ஏற்றத்தை தருபவர் ஏரகரம் கந்தசுவாமி. இந்த கோயில் கும்பகோணத்துலேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. கருணை கடலே கந்தா போற்றி. ரொம்ப ரொம்ப அற்புதமான தலம். இந்த தலத்தில் பார்வதி, அதாவது சங்கரி, தன் மகன் முருகனுக்கு வேல் கொடுத்த திருத்தலங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலம். இந்த கோயிலை ஆதி சுவாமிமலைன்னு சொல்கிறாங்க. சுவாமிமலையில் எப்படி முருகன் நின்றுட்டுருக்காரோ அதே கோலம்தான். சுவாமிமலையை விட சின்னதாக இருக்கார், அவ்வளோதான். அதனால தான் இந்த கோயிலை ஆதி சுவாமிமலைன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். கும்பகோணத்துக்கு வந்தீங்கன்னா, நீங்கள் சுவாமிமலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் இந்த ஆதி சுவாமிமலையும் பார்த்துட்டு வாங்கங்க. ரொம்ப நல்லா இருக்குது கோயில். ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது, ஸ்பேஷியஸாக இருக்குது, அமைதியாக இருக்குது. கோயில் ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. அசுரர்களால் முனிவர்களோட தவத்திற்கு இடையூறு வந்துட்டு அதனால் அவங்க சிவபெருமானை வேண்டினாங்க. அப்போது சிவபெருமான் கந்தனை அழைத்து முனிவர்களை காத்தருளும்படி கூறினார். அதுக்கு ஒரு அஸ்திரமும் வழங்கினாங்க. அந்த அஸ்திரத்தை செலுத்தின இடம் அவரோட அகமாக அமைத்து கொள்ளும்படியும் அருள் புரிந்தார் சிவபெருமான். முருகனின் அஸ்திரம் பூமியில் பாய்ந்த இடம் இந்த ஏரகம். அதனால் இங்கே கந்தசுவாமி ஏரக கந்தசுவாமி ஸ்ரீ ஆதி சுவாமிநாத சுவாமின்ற பேரில் அழைக்கப்படுறாருங்க. கருவறையில் லிங்கமேனி இருக்குது. கோயில் வளாகத்தில் சங்கரநாயகி அம்மன் சந்நிதி இருக்குது. அதை தொடர்ந்து நமக்கு விநாயகர், மகாலிங்கம், சிவலிங்கம், சூரியன், பைரவர், மூலவர் கருவறை கோஷத்தில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா அத்தனை பேரும் இருக்காங்க. சுற்றுச்சுவரில் சண்டிகேஸ்வரர் சந்நிதி இருக்குது, நவகிரக சந்நிதியும் இருக்குது. ரொம்ப அழகான திருக்கோயில். நம்ம சுப்பிரமணிய சுவாமி நமக்கு நின்ற கோலம். அனைவரும் பார்க்க வேண்டிய மிக மிக அற்புதமான கோயில். நிறைய பேருக்கு அந்த கோயில் தெரியாது. கும்பகோணத்துக்கு வந்து சுவாமிமலையை மட்டும் கும்பிட்டுட்டு போவாங்க. இங்கே ஏரகம் வந்து இந்த ஆதி சுவாமிநாத சுவாமியை நிச்சயம் வணங்கிட்டு போகணுங்க. இங்கே வந்துட்டு போனால் ஏறுமுகம்தான் சொல்கிறாங்க. ஆறுமுகத்தை பார்த்தாலே ஏறுமுகம்தாங்க. வாழ்க்கையில் நல்லபடியாக நிம்மதியாக சந்தோஷமாக எல்லா ஐஸ்வர்யமும் பெற்று மேலே மேலே வளரணும், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், இதுதான் நம்ம ஆசைப்படுவோம். அத்தனையும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நடக்கும். அதனால் நீங்கள் கும்பகோணம் வந்தீங்கன்னா நிச்சயம் இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கங்க. விசிட் பண்ணிட்டு நமக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களுக்கும் நம்ம துணை புரிவாருங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.